Hello guys, hello guys, hello guys, good morning, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா அட்டாரியில் தான் இருக்கோம். நேத்திக்கு வந்து வாகா பார்டர் போயிட்டு வந்தோம், வாகா அட்டாரி பார்டர். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம எங்கே போகிறோம்னா ஜம்மு தான் போகிறோம். ஜம்முலேருந்து ஸ்ரீநகர் போகிறோம். இங்கேருந்து ஜம்மு வந்து ஒரு 240 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஜம்மு வந்து ஒரு 240 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீநகர் வந்து ஒரு 400 கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குது. இன்றைக்கி எப்படி எங்கே போகலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். 400 கிலோமீட்டர்ஸ் போக முடியுமான்னு தெரியல, ஆனால் நான் போகலாம் நினச்சானா. ஸோ வந்து இன்றைக்கி ஜம்மு போயிட்டு அப்படியே ஸ்ரீநகர் போக முடியுமான்னு பார்க்கணும். 400 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வருது. இந்த ஒரு ரூம் எப்படின்னா அந்த ஒரு வென்டிலேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ரூமில் தான் நான் அதுக்கு தங்கியிருந்தேன். அந்த ஒரு ரூமில் வந்து பூச்சியெல்லாம் வந்துட்டு இருந்து, அதனால் வேறு ரூம் மாற்றி கேட்டேன். சிங்கிளாக வந்தீங்கன்னா பரவாயில்ல, ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க மாதிரி இருக்கணும். பரவாயில்ல, ஓகே. நான் 500 ரூபா தான் கொடுத்தேன், அதுக்கு இது ஓகே தான். ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அட்டாரி அந்த இதில் இருக்குது. ஸோ வந்து ஓகே, பரவாயில்ல. கொஞ்சம் ஹிந்தி நமக்கு பேச தெரிஞ்சாங்கன்னா நமக்கு வேறு ரூம்லாம் சேஞ்ச் பண்ணி தருவாங்க. இல்லைன்னா ஏதாவது சொல்லிட்டு அப்படியே இருன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் பேசினேன், அப்புறம் நமக்கு வேறு ரூம் மாற்றி தந்துட்டாங்க. அப்புறம் ஓகே, நல்லா இருந்துச்சு. நைட்டு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டேன். ஜம்மு ஸ்ரீநகர் போவோம். ஜம்மு ஆர் ஸ்ரீநகர் எங்கே போவோன்னு தெரியாது. போவோம், எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போகணும். டைம் ஒரு 7:45 கிட்ட ஆகுது. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம அப்படியே ரூம்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். நம்ம ஸ்ட்ரைட்டாகவே டைம் வந்து 8:15 ஆகுது. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஸ்ரீநகருக்கு தான் மேப் போட்டிருக்கேன். 431 கிலோமீட்டர் ஆகுது. எப்படியும் நமக்கு ஜம்முவில் போனோன்னா சிம் ஒர்க் ஆகாது. லாஸ்ட் டைம் காஷ்மீரில் சிம் வாங்கினேன். அந்த சிம் எடுத்துகிட்டு வந்தால் ரீசார்ஜ் மட்டும் பண்ணியிருந்தால் யூஸ் ஆகிருக்குமான்னு என்னன்னு தெரியல. அது வந்து பாதியில் தான் எனக்கு ஸ்ட்ரைக்கே ஆச்சு. இனி மறுபடியும் சிம்முக்கு செலவு பண்ணணும். இப்போ 2 ஃபோன் இருக்குது, எதில் போட என்ன போடாதுன்னே அது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆனால் வாங்க பார்க்கலாம் என்னென்னு. இன்னும் நமக்கு வந்து ஸ்ரீநகர் தான் மேப் போட்டிருக்கேன். 431 கிலோமீட்டர் இருக்குது. 8:15க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு 11 கிலோமீட்டருக்கு போகணும்னு போட்டிருக்கு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஃபைனலாக ஒரு 35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். இன்னும் நமக்கு வந்து ஒரு 398 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 65 கிலோமீட்டருக்கு ஒரே ஹைவேல தான் போக போகிறோம். ஸோ ரோடுமே சூப்பராக இருந்து ஃபுல்லாகவே 2 ஹைவே தான். ஈஸியாக வந்துட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆயிருக்கு. ஆஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணி வந்தாச்சு நம்ம. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இன்னும் நமக்கு வந்து 398 கிலோமீட்டர் இருக்குது. 35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இன்னொரு 398 கிலோமீட்டர் இருக்குது. 8.5 மணி நேரம் காட்டுது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே போயிட்டு தான் இருந்தோம். அப்படியே இந்த ஒரு கடையை பார்த்தோம். அப்படியே சாப்பிட்லான்னு வந்தேன். ரொட்டி, பன்னீர், வெள்ளரிக்காய், உள்ளி தந்திருக்காங்க. அப்படியே சாப்பிட வேண்டியதான். 150 ரூபா பன்னீர். ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ பட்டர் ரொட்டியும் பன்னீரும் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, டீசெண்டாக இருக்குது. இந்த மாதிரி போகிற இடத்துல வந்து சிக்கன் ரொம்ப வந்து சேல் ஆகாது. அவங்க வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறாங்களா எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அதே மாதிரி நம்ம பிரியாணி ஆர்டர் பண்ணோம்னா சிக்கன் தனியாக வச்சுருக்காங்க, ரைஸ் தனியாக வச்சுருக்காங்க, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. ஸோ அதனால் இந்த மாதிரி நார்த் சைடு, இந்த பஞ்சாப், ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான் அந்த சைட்லாம் வரப்போ சிக்கன் சாப்பிடவும் பார்த்து சாப்பிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா அவங்களுக்கு பெருசாக சிக்கன் சேல் ஆகாது, யாராவது கேட்டால் கொடுப்பாங்க. அதனால் பிரியாணினா பிரியாணி மாதிரி இருக்காது, தனியாக தான் சிக்கன் தனியாக வச்சுருப்பாங்க, ரைஸ் தனியாக வச்சுருப்பாங்க. அதை வந்து ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பொடி போட்டு தருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து சாப்பிடுங்க. ரெண்டு வாட்டி அந்த மாதிரி சாப்பிட்டேன், ரெண்டு வாட்டி எனக்கு ஒத்துக்கலை. ஸோ அதனால் நேற்றுக்கும் அதே மாதிரி சாப்பிட்டேன், நேற்றுக்கும் அந்த கடையிலையும் எனக்கு பெருசாக பிடிக்கல. ஸோ அன்னைக்கு ராஜஸ்தான்லேயும் புஷ்கர் இது ஜோத்பூர் பக்கத்தில் அதே மாதிரி சாப்பிட்டேன், அன்னைக்குமே பிடிக்கல 2 நாள். ஸோ அதனால் பிரியாணி சாப்பிடும்போது மட்டும் பார்த்து சாப்பிடுங்க. அவங்க வந்து ரெண்டாவது ரெடி பண்ணி தராங்க, ரைஸ் வச்சு ரைஸ் சிக்கன் தனியாக வச்சு அப்படி ரெடி பண்ணி தராங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க. மேக்ஸிமம் வெஜ்ஜு சாப்பிட ட்ரை பண்ணுங்கள், ஒன்றுமே ஆகாமல் இருக்கும். லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. ஸோ வாங்க அப்படி பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு கடையில் சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு. 3 ரொட்டி பன்னீர் 180 ரூபா ஆச்சு. பட்டர் ரொட்டி போடல, நார்மல் ரொட்டி போட்டிருக்காரு போல். 180 ரூபா ஆச்சு, சாப்பிட்டாச்சு. இனி இங்கேருந்து 351 கிலோமீட்டர் காட்டுது ஸ்ரீநகர் போகிறதுக்கு. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இப்போ டைம் 11:09 ஆகுது. இந்த ஒரு கடையில் வந்து ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு அப்படி இங்கேருந்து கிளம்புறோம். இன்னும் ஒரு 310 கிலோமீட்டர் இருக்குது. டெய்லி ஏதாவது ஒரு ஜூஸை குடித்தா தான் கொஞ்சம் வண்டி ஓடுது. ஸோ அதனால் ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு அப்படி கிளம்புறோம். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம்.
இந்த ஜம்மு போகிற வழியில்
கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கேன் கொய்யாக்காய் கிடைக்குமா கிடைக்குமான்னு. எங்கே பார்த்தாலும் இந்த ஹைப்ரிட் கொய்யாக்காய் தான் இருந்துச்சு, நல்ல பெருசாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம ஜம்மு இந்த சைடு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தோம், நல்ல சின்ன கொய்யாக்காவாக இருந்து இன்னொரு அண்ணன் கடையில் தான் வாங்கினோம். ஸோ 10 100 ரூபாய்க்கு வாங்கினோம். 10 கொய்யாக்காய் மேலே கிடச்சி. அதே மாதிரி டேஸ்ட் பார்க்க தந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த காஷ்மீர் சைடு போகிறீங்கன்னா அந்த கொய்யாக்காய் வாங்கிக்கோங்க, நல்ல ரேட்டாக இருந்துச்சு, நிறையவும் தந்தாங்க. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஜம்மு இன்னும் 78 கிலோமீட்டர் இருக்குது. 78 கிலோமீட்டருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடியே நெட்வொர்க் கட் ஆகிட்டு. ஸோ அதனால் போகிறதுக்கு முன்னாடி சிம் ஒர்க்ஸ் நெட்வொர்க் வாங்கிட்டு ஒரு போஸ்ட்பெய்ட் சிம் வாங்கிட்டு போகணும். போஸ்ட்பெய்ட் சிம் வாங்கிட்டு போகணும். அதனால் நெட்வொர்க் கட் ஆகிட்டு, அதனால் ஒரு இடத்துல இந்த ஒரு அண்ணா கடையில் தான் வந்து, அண்ணா ப்ரோ பையா ஹாய்,
मेरा नंबर आ गया, ठीक है भाई।
हाँ
कैश का जरूरत नहीं है, नहीं तो करो गूगल पे ले लो।
मैं गूगल पे करेगा।
हाँ, ये कैश का जरूरत है तो।
पैसे का।
ஸோ நம்ம வந்து நெட்வொர்க்கு கட் ஆயிரும். அதனால் போஸ்ட்பெய்டு ஒன்று சிம் வாங்க மாதிரி இருக்கும். அந்த ஒரு அண்ணன் கடைலாம் வாங்கினேன். 550 ரூபா ஆச்சு. இனி அப்படியே ஜம்மு இங்கேருந்து 78 கிலோமீட்டர் இருக்குது. எப்படியா ஸ்ரீநகர் போக பார்க்கணும். சிம் வாங்கியாச்சு புதுசு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபைனலி நம்ம வந்து ஜம்முக்குள்ளே வந்துட்டோம். இன்னும் வந்து ஸ்ரீநகர் வந்து 280 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இன்னும் 80 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ஜம்மு போகிறதுக்கு. ஸ்ரீநகர் போக 280 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஃபைனலாக நம்ம ஜம்முக்குள்ளே வந்தாச்சு. வாங்க இனி அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரொம்ப பெருமையாக இருக்கே. வாங்க. ஆனால் இங்கே சுள்ளுற அடிக்க வெயில். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இனி போக போக. ஸோ ஜம்முவில் வந்து பெட்ரோல் ப்ரைஸ் வந்து 97.21 ரூபா. அடுத்த ஒரு ஃபுல் டேங்க் போட்டாச்சு வண்டிக்கு. எத்தனை ஃபுல் டேங்கடா போடுறது வண்டிக்கு, இன்னும் போட்டு முடிய மாட்டுக்கு. இங்கே 97.21 ரூபா போட்டு 21 பைசா போட்டிருக்கு. 1.5 லிட்ரு கிடந்திருக்கு. 4 லிட்ரு போட்டிருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். வெயில் பயங்கரமாக அடிக்கி. டைம் மணி 2 ஆகுது. நம்ம வந்து ஜம்மு வந்துட்டோம். வர ரோடெல்லாம் ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது, கொடூரமாக இருக்குது. இப்போ நம்ம ஹில்ஸில் தான் போயிட்டுருக்கோம். அந்த ஒரு இடத்துல வந்து தீ எரிஞ்சிட்ருக்கா, அது வந்து இறந்தவங்கள தான் எரிச்சிட்ருக்காங்க. அங்கே இந்த மாதிரி உத்தரகாண்ட்லேயே நான் பார்த்துருக்கேன் லாஸ்ட் டைம் போகிறப்போ. இந்த மாதிரி இந்த தண்ணி போகிற சைடில் தான் கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிட்ருக்காங்க. அது இறந்தவங்க தான் நினைக்கேன். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இறந்தவங்கள தான் எரிச்சிட்ருக்காங்கன்னு நினைக்கேன். அங்கே நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி தான் உத்தரகாண்ட்லேயும் பார்த்தேன் லாஸ்ட் டைம் கேதார்கந்தா போகும்போது. ஸோ அதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்கள் யாருக்கா தெரிஞ்சுனா. ஸோ நம்ம ஜம்மு ரீச் ஆகிட்டோம் பல நாளுக்கு அப்புறம். இன்னும் நமக்கு வந்து ஸ்ரீநகர் வந்து 247 கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஜம்மு வரீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய வேலை சிம் கார்டு மாற்றணும், போஸ்ட்பெய்டு மாற்றணும். அது மட்டும் மறந்துடாதீங்க யாரும். அதுக்கப்புறம் சிக்னல் எதுவுமே கிடைக்காது, நெட்வொர்க் எதுவுமே வேலை செய்யாது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 3 கிரெயின் சேர்ந்து ஒரு லாரியை தூக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, கமந்து கிடக்கு லாரி. எப்படி அதை கெட்டி எப்படி தூக்குறாங்கன்னு என்ன கதைன்னு தெரியல. 3 கிரெயின், 1 2 3, 1 இல்லை 2 இல்லை 3 அணம். ஒரு ஜம்மு காஷ்மீர் லாரி அட்டி கமந்து சுக்கு நூறாக நொறுங்கி போயிருக்கு. அதை ஒரு 3 JCB சேர்ந்து தூக்கிட்டு இருக்கு. அப்பா, அதுதான் இந்த ரோட்லேயே தான் வரும்போது பார்த்து வரணும். நைட்டு ட்ராவலே பண்ணக்கூடாது. ச்சே, எப்படி நொறுங்கி கிடக்கு, அதை எப்படி தூக்குறாங்க பாருங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக அடி நொறுங்கியாச்சு, ஒன்றுமே இல்லை லாரியில். அவ்வளோ நொறுங்கி போச்சு. கீழே உள்ள பார்ட்டு மட்டும் நல்லா இருக்குது, மேலே அந்த சைடில் உள்ளதெல்லாம் ஃபுல்லாக காணாமல் போயிட்டு 3 கிரெயின் சேர்ந்தாதான் ஒரு லாரியவே தூக்க முடியுது.
ஸோ எல்லோரும் பார்த்து போகணும். ஸோ வாங்க, அவங்க எடுத்துட்டாங்க, மேலே எடுத்துட்டாங்க. இனி அப்படியே கமுத்தி போடுவாங்க. வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அவ்வளோ ஆப்பிள் கொண்டு போன இது லாரி ஃபுல்லாக ஆப்பிள் வச்சு கொண்டு போயிருக்காங்க. அவ்வளோ மறிஞ்சு கிடக்கு. அங்கே அவங்க எடுக்க போகிறாங்க அவ்வளோத்தையும். கீழே விழுந்த ஆப்பிள் அவ்வளோத்தையும் போய் எடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு வழியாக லாரி மேலே வந்துட்டு ஸோ எல்லோரும் போயிட்டு ஆப்பிள் எடுக்க போகிறாங்க. லாரியை மேலே கொண்டு வந்துட்டாங்க 3 கிரெயின் சேர்ந்து. வாங்க அப்படி போவோம். இன்னும் நமக்கு 62 கிலோமீட்டர் ஒரே ரோட்டில் தான் போகணும். ரோடெல்லாம் பயங்கர மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கீழே கல் கீழே தான் உடஞ்சி விழுந்து கிடக்கு. அங்கே JCB வச்சு ரோடை கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. ரோடே பார்க்கவே ஒரு மாதிரி பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். அப்படியே ஒரு மரத்தடியில் வண்டியை ஒதுக்கிட்டு ஒரு கொய்யாக்காவே நல்லா சாப்பிட்டுட்டு இனி அப்படியே போக வேண்டியதான். இன்னொரு 200 கிலோமீட்டர்ஸ் பக்கம் இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டு எங்கேயா ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரோடு ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்து கொடூரமாக இருந்து. இப்போ பரவாயில்ல, ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குது. வண்டியெல்லாம் சர் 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 சர்னு போகிறோம். அப்படி ஒரு கண்ட்ரோலே இல்லை, அது பாட்டுக்கு அப்படியே போகிறான். எப்படி தானோ. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இங்கே பாருங்கள், ஸ்ரீநகர் இன்னும் 202 கிலோமீட்டர், கார்கில் 400, லே 621 கிலோமீட்டர் தான். இன்னும் 600 கிலோமீட்டர் தான். இன்னும் ஒரு 3-4 நாளுக்குள்ளே நம்ம வந்து லே போயிடலாம். மாசு கெத்து. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே ஃபுல்லாக லாரி எவ்வளோ ஸ்டக்காகி நிற்கிது என்னன்னு தெரியல. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் என்னென்னு. ஸோ இன்னும் நமக்கு ஸ்ரீநகர் வந்து 177 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் இந்த போர்டில் வந்து 186ன்னு காட்டுது. ஸோ அப்படியே ஒரு கடையில் பிரியாணி தான் சாப்பிட வந்தோம். பசி, சரியான பசி அண்டால இருந்துச்சு. சரி பிரியாணி தான் அப்போன்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி சாப்பிட வந்துட்டேன். ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த ஒரு கடையில் தான் பிரியாணி சாப்பிட்டேன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு தொட்டுக்க ஒரு தக்காளி ஒரு சாஸ் மாதிரி கொடுத்தாங்க. அதுவும் பிரியாணி பிளெயினாக தான் இருந்து, ஆனால் வேறு மாதிரி இருந்து. இந்த ஒரு போர்டுக்கு ஸ்ரீநகர்லேருந்து 186 கிலோமீட்டர் முன்னாடி இந்த ஒரு கடையில் தான் சாப்பிட்டோம். பிஸ்மில்லா சிக்கன் பிரியாணி தாமான்னு வேறு லெவலில் இருந்து ஒரு பிளேட் வாங்கினேன். அப்புறம் இன்னொரு ஹாஃப் பிளேட் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் அப்படியே கிளம்புறேன். மணி வந்து 5:30 ஆகுது. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம ஸ்ரீநகர் போயிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க, டனல் பெருசாக ஒரு டனல் போயிட்டே இருக்கு. வேற லெவலில் இருக்கு. ஸோ வண்டி எவ்வளோ வண்டி போயிட்டே இருக்கு பாருங்க. நம்ம இந்த ஒரு ஓரமாக நிப்பாட்டி இருக்கோம். ஸோ செம்மையா இருக்கு கைஸ் இந்த ஒரு டனலு. ஸோ வந்தீங்கன்னா ஜம்மு டு ஸ்ரீநகர் போகிற வழியில் இந்த ஒரு டனல் இருக்குது. ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு வரலாம், போயிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது, இங்கே பாருங்க போயிட்டே இருக்குது டனலு. ஸோ வாங்க அப்படியே போகலாம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ரைட், இந்த மாதிரி ஒரு ரோட்டில் வந்து நான் வாழ்க்கையில் போனதே இல்லை. ஜம்மு டு ஸ்ரீநகர் போகிற வழி ஃபுல்லாகவே தூசி, லாரி போயிட்டே இருக்குது ஃபுல்லாகவே. அங்கிறது கூட டென்ட் போடலாம்னு நினச்சேன்னா நடக்கக்கூடிய காரியமே இல்லை. பெட்ரோல் பங்கு அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்குது, ஃபுல்லாக லாரி போயிட்டுருக்கு, அங்கங்கே ஆக்சிடென்ட், அங்கங்கே வண்டி சரி கிடக்கு. நைட்டு ஃபுல்லாக ஒரு 200 500 லாரி போய்கிட்டு இருக்கு மேலே கீழேன்னு. நைட்டு யாருமே ட்ராவல் பண்ணாதீங்க, ஃபுல்லாகவே தூசி தான், ஃபுல்லாகவே ஜாக்கெட்டு பேண்ட்டு ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு தூசியில் தான் ரைட் பண்ணி வந்திருக்கேன். மோசமான இது, வாழ்க்கையில் இப்படி ஒரு ரைடு பண்ணதே இல்லை. இவ்வளோ நாள் 75-80 நாள் ஆகுது, இந்த மாதிரி ஒரு இது பண்ணதே இல்லை. என் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா கன்றாவியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இதுதான் அட்வென்ச்சர் ரைடு போல். ஜம்முவில் பார்த்தாச்சு. ஸோ அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்ரீநகர் போகிறதுக்கு ஒரு 100-130 கிலோமீட்டர் பின்னாடி தான் இருக்கும். இங்கே தான் ஒரு ஹோட்டலில் ஸ்டே கேட்டேன், டென்ட் போட்டுக்கான்னு கேட்டேன், ஹோட்டலுக்குள்ளேயே போட்ட விட்டாங்க. ஸோ எப்படியோ வந்து சேர்ந்துட்டேன் ஸ்ரீநகருக்கு. எங்கேயா நின்றுவேன் அப்படின்னு நினச்சேன், ஸ்ரீநகர் வரல. ஸ்ரீநகர் ஒரு 130 கிலோமீட்டர் முன்னாடி வந்திருக்கேன். எப்படியோ வந்து சேர்ந்துட்டேன் சாமி. ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பஞ்சாப் வாகா பார்டர்லேருந்து ஸ்ரீநகர் ஒரு 130 கிலோமீட்டர் கிட்ட முன்னாடி வரைக்கும் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 130 கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நைட்டு நைட்டு எல்லோரும் போயிட்டுருக்காங்க, பைக்கில் போயிட்டுருக்காங்க. எப்படி தான் தெரில, போகிறதே பெரிய டாஸ்க்கு. இதில் எல்லோரும் மூஞ்செல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நைட்டு மட்டும் யாருமே ட்ராவல் பண்ணாதீங்க ஜம்மு போகிறவங்க. ஸோ இந்த ஒஸ்ட்டாக இருக்குது ரோடு, லாரி அது இதுன்னு போய்கிட்டே இருக்குது. ஸோ நைட் ட்ராவல் மட்டும் யாருமே இந்த ஜம்மு டு ஸ்ரீநகர் ரோடு பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ வாங்க அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Bye guys.